போற்றி என் வாழ்முதலாகிய பொருளேல் வரிசையா சொல்லிட்டு வர்றார் பாருங்க. பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி. அது ரெண்டு என்ன பார்க்கிறாரு, பின்ன பாதங்களை பார்க்கிறாரு. அதுக்கு இணையா இருக்கணும், மலர்களை கொண்டு வந்து சேர்க்கணும். அது ஒரு பக்கம் இருக்க, முதல்ல கால்களை பார்க்கிறோம்.
சேர்க்கிறாரு. ம்.
கால்களை பார்க்கும்போது அந்த கண்ணை பார்க்கணுன்ட்டு ஒரு ஆசை வருது. மொல்ல அப்படி நம்ம கண்ணை உயர்த்தி அந்த கண்ணை பார்க்கிறோம். அந்த கண்களினுடைய கருணை ஒளி தாங்க முடியாம திரும்ப காலுக்கு போயிடுறோம்.
<laughs> ம். ம்.
சரி, அந்த கண்ணு நீ பார்த்த பார்த்து என்ன நடக்கிறது?
ம்.
அந்த ஒரு கணம் நீ அவன் கண்ணை பார்க்கும்போது என்ன நடக்கிறது அப்படின்னு கேட்டா, நீ உன் காலை பார்த்து தொழுதல்ல, அந்த தொழுதற்கு ஒரு அங்கீகாரம் அவன் தரான். எப்படி தரான்? எழில் நகை, ஒரு சின்ன புன்னகையை அவன் நீங்க பூவை வச்ச அவனும் ஒரு பூவை கொடுக்குறான் அவனுக்கு.
ம். ம்.
அது புன்னகை என்கின்ற பூ, குமின் சிரிப்பு.
குமிழ் சிரிப்பு.
ஆஹா அழகு குமின் சிரிப்பு, அதான் அவன் கொடுக்குறான்.
அவனுக்கே உள்ள வார்த்தை இல்ல அது.
அதை வாங்கிட்டு தாங்க முடியாம திரும்ப திருவடியே நம்ம அதுதான் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். ரொம்ப அற்புதமான காட்சி.
அதுல இணை மலர் வேற, துணை மலர் வேற. அது இணை மலர்னா இதுக்கு இணையான மலர்களை தேடி தேடி பாக்குறேன், முடியாதியா, அட்லீஸ்ட் துணையாவது வச்சுக்கோ.
துணையாத்தான் வச்சுக்க முடியும். ஏன்னா இணை மலர் என்பது பர்ஃபெக்ட் பேர்.
ம். ம். ம்.
அவனுடைய திருவடிகள் என்பது பொருத்தமான ஜோடி, ஒன்றுக்கொன்று.
ம்.
அதனால்தான் சொல்லுவாங்க, அதான் ஏகபாதர்னு மதுரை கோயிலை நீங்க பார்க்கலாம்.
ஆமா. ம்.
ஒரு கால் தான் அவனுக்கு, ஒரு பாதம் தான் அப்படின்னு.
மும்மூர்த்திகளும் இருப்பாங்க.
ஆமா, அது மட்டும் இல்ல பொருள், இது வந்து இரண்டும் ஒன்றுக்கொன்று அவ்வளவு இணை, பர்ஃபெக்ட் மேட்ச்.
ஆமா. ம். ம்.
அது ஒன்று மாதிரியே தோன்றும்.